என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னைய பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு 40 அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி 15,000 ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் sani peyarchi பலன்களை 12 ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும்? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த 6ஆம் இடத்துக்கு இந்த சனி பகவான் வர்றதுனால இந்த சனி பகவான் 4 5ஆம் இடத்த அதிபதி 6ல் மறைவு ஸ்தானத்தில் வந்து உட்கார்றது உங்களுக்கு சிறப்பு. சரியா? 6ஆம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, இந்த ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த பார்வையில் படுற இடங்கள் கொஞ்சம் பலவீனம் ஆகும். அப்போ அதுக்கு நாம் வந்து இவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். தாய் வழியில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய தன்மைகள் பாதிக்கும். நீங்கள் வீடு வாங்கியிருப்பீங்க, கட்டடம் வாங்கியிருப்பீங்க, அதை எல்லாமே இப்போ ரிப்பேர் செய்யணுங்கிற ஸ்டேஜில் இருப்பீங்க. இல்லை வீட்டை விற்கலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இப்போ விற்க முடியாது. இடம் எதுவும் புதுசாக வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, வாங்க முடியாது, கிடைக்காது. சரியா? அப்போ இது வந்து இப்போதைக்கு அமையாது. அப்போ எப்போ அமையும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சரியா, குரு கடகத்துக்கு வர்றப்ப இவங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து ஒரு மாதம் தங்குவார். அந்த சிம்மத்தில் இருக்கிறப்ப இந்த ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் இந்த தடவை இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் 3 குடையவன் 6 குடையவன் 9ல் போய் உட்கார்றாரு. அப்போ உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலையில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இடம் மாற்றம் பண்ணி உங்களை வந்து டார்ச்சர் கொடுத்து வேறு இடத்துக்கு அனுப்புவாங்க. திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி நம்ம செவுத்துல அடித்த பந்து மாதிரி திரும்ப எங்கே போனோமோ அதே இடத்துக்கு திரும்ப வர்ற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும். இவங்களுக்கு இதை பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்வை இவங்க ராசிக்கு இருக்குது, ராசிக்கு அதே மாதிரி ராசிக்கு இருக்குது, ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு இருக்குது, 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ இவங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் போன தடவை செஞ்சிருக்க முடியாது, இப்போ இந்த வருஷம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்க குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6ல் ராகும், 5ல் ராகும், 11ல் கேது. அப்போ 5 11ல் இந்த ராகு கேது இருந்து இவங்களுக்கு தொந்தரவுகளை மன உளைச்சலை கொடுக்கும். இடம் மாற்றம், ஒரு வேலை கிடைச்சி ஒரு இடம் மாற்றம் பண்ணினாலும் அந்த இடத்துலையும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது, திரும்ப டார்ச்சர் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு இப்போ வந்து அப்பா மகன் ரெண்டு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த சனியுடைய பார்வையினால் அதில் சின்ன சின்ன தடைகளும் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சனி பகவானுக்கு தான் பரிகாரம் சொல்லணும். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போய் அந்த கோவிலில் போய் சனீஸ்வர பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி தேங்காய் பழம் உடைச்சி உணவுகள் படைச்சு, சரியா, உணவெல்லாம் தர்மம் செஞ்சிடணும். வீட்டுக்கு எந்த பொருளையும் கொண்டு வரக்கூடாது. எள்ளு உருண்டை வாங்கி எள்ளு உருண்டை தர்மம் செய்யுங்க. சரியா? 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார்பட்டி போகிறப்பையும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. அந்த விநாயகரை 27 சுற்று சுற்றுங்க. தேங்காய் பழம் உடைச்சி பிரசாதம் எல்லாத்தையும் அங்கேயே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருங்க. தேங்காய் 11 தேங்காய் வாங்கி 11 தேங்காவையும் அங்கேயே உடைச்சி அங்கேயே தர்மம் பண்ணிடணும். அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 11 பேர்த்துக்கு சாப்பாடு, 11 பேர்த்துக்கு தர்மம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பனிபோல் விலகும். வாழ்த்துக்கள். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு இன்னைக்கு 4ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 4ல் ராகு, 5ல் சனி, 8ல் குரு, 9 10ல் கேது. அப்போ 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு தொழில்களில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். தொழில் வந்து நம்ம வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. கூட்டாளின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அவங்களோட பயணம் பண்ணுறது கொஞ்சம் யோசனை பண்ணி பயணம் பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸு, போக்குவரத்து இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 5ல் சனி. அப்போ 4ஆம் இடத்ததிபதி 5 5ல் போய் சனி பகவான் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 4ஆம் இது நாள் வரை இருந்தக்கூடிய வரவு செலவுகள் மாற்றங்கள் எல்லாமே கொஞ்சம் லைட்டாக தான் பாதிக்கும். ஆனால் கடகத்துக்கு குரு போகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். நீங்கள் புதுசாக ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க தொழிலில். அந்த புதுசாக பண்ண பிளான் தொழில் வந்து இப்போ அப்படியே மைனஸ் ஆயிரும், இல்லை டைவெர்ட் ஆயிரும். உங்களுக்கு வரக்கூடிய கான்ட்ராக்டு வேறு யாருக்காச்சும் போகிற அளவுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த தொழிலில் நீங்கள் இருக்கக்கூடிய இதை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கணும். இப்போ இதில் எதனால இந்த மாதிரி கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விருச்சக ராசிக்கு 10ல் கேது இருக்கிறதுனால அந்த கேது பகவானுடைய தாக்கம் உங்களை கொஞ்சம் சற்று பாதிப்படைய செய்யும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனினாலையும் உங்களுக்கு பாதிப்படைய செய்யும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக எடுத்து வைக்கணும். இருந்துட்டாலும் உங்களுக்கு 2 5 கூடிய குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற குருனால உங்களுக்கு பொருளாதாரங்கள் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவுக்கு நஷ்டம் வராது. சரியா? 50-50 வரவு செலவுக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும். சரியா? உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்து உறவுகள்னால இன்றைக்கு கொஞ்சம் தொந்தரவு வைகாசி மாதம் வரைக்கும் இருக்கும். அப்போ சகோதர வர்க்கம் சகோதரி வர்க்கம் இவங்கனாலெல்லாம் பிரச்சனையெல்லாம் நிறையா வந்து தீர்ந்துருக்கும். சொந்த பந்த உறவுகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி தான் இருந்திருக்கும். இவங்க எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இந்த வருடம் நல்லா இருக்குது. திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே திருமணம் பண்ணணும் அப்படின்னா இவங்க அந்த பெண்ணுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் செய்யலாம். சரியா? ஆனால் அதே நேரத்தில் சிம்மத்துக்கு குரு பகவான் வரையில் இவங்களுக்கு திருமணம் செய்வது சிறப்பு. இன்றைக்கு திருமணம் செய்யறதா இருந்தால் பரிகாரங்கள் மூலியமாக தான் திருமணம் செய்யணும். பெரும்பாலும் இவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க முருக வழிபாடுன்னு சொல்லக்கூடிய முருகனுடைய வழிபாடுகள் வந்து செய்யணும். அப்போ முருகன் எந்த முருகனை இவங்க வந்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை இவங்க வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். நன்றி, வாழ்த்துக்கள்.